செவ்வாழைப்பழம் வச்சு ஒரு போண்டா செய்யலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு செவ்வாழைப்பழம் நல்லா பழுத்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்துலேயும் நல்லா இனிப்பாக இருக்கனால நம்ம அரை கப் சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூட நெய்யும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கை வச்சு கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கலந்து எடுத்துக்கணும். இது கூட ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை எல்லோ இல்லை கருப்பு எல்லோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே ஸ்டவ் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிள்ளி கிள்ளி போண்டா போட்டுக்க வேண்டியதான். சின்ன சின்னதாக போடலாம், இல்லை பெருசாக உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுமே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.